அன்பிற்குரிய சகோதர சகோதரியில் நம்முடைய இந்தியாவில் வாழ்கிற முஸ்லீம்களுடைய யதார்த்தமான நிலைமை எப்படி இருக்கிறது என்பதை இப்போது கட்டப்பட்டு திறக்க இருக்கின்ற அந்த ராமர் கோவில் திறப்பு நிகழ்ச்சி இருக்கு இல்லையா அந்த நிகழ்ச்சியை வைத்து நம்ம எல்லாரையும் இடையே போட்டு அறிந்து கொள்ள முடிகிறது ஒரு ராமருக்காக வேண்டி அவங்க ஒரு கோயில் கட்டுவதில் நமக்கு எந்த மறுப்பும் இல்லை கட்டிட்டு போகணும் ஆயிரம் கோயில் கூட கட்டலாம் ஆனால் ஒரு பள்ளிவாசலை சட்டவிரோதமாக இடித்து அதை வைத்து பல்லாயிரம் பேரை கலவரம் செய்து கொன்று குவித்து விட்டு அதுக்கு பிறகு பல வருடங்கள் நீதிமன்றத்தில் போராட்டத்துக்கு பிறகு நீதிமன்றத்தை விலைக்கு வாங்கி அது வந்து உங்கள் பள்ளிவாசல் கிடையாது என்று சொல்லி அந்த இடத்தில் அந்த கோயில் கற்றார்கள் என்பதுதான் தான் எல்லாருடைய கருத்தும் முஸ்லீம் அல்லாத நடுநிலை மக்கள்லாம் அந்த கருத்துலாம் இருந்தாங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் அந்த இடத்துல கோயில் உடனே இன்றைக்கி எல்லா கட்சியில் உள்ளவர்களும் என்ன செய்கிறாங்கன்னா அதுக்கு போவதற்கு வராங்க நீ கோயில் கட்டுறதுக்கு போ கோயில் கட்டுறதுக்கு போகிறத பற்றி பிரச்சனை இல்லை அந்த கோயில் எப்படி உருவாக்கப்பட்டது அந்த கோயிலுக்கு முன்னாடி அது என்னவா இருந்தது அது எந்த அடிப்படையில் கோவில் என்று தீர்ப்பு பெறப்பட்டது அப்படிங்கிறத கவனித்து நான் வரமாட்டேன்னு ஒரு கட்சிக்காரன் சொன்னானா நீங்கள் அரசியல் கட்சிக்கு பின்னாடி அவங்க காப்பாற்ற போகிறான் இவங்க காப்பாற்ற போகிறான் இவன் சிறுபான்மை காவலராக இருக்க போகிறான் அப்படின்லாம் பேசிக்கிறீங்களே இதை வந்து போகாமல் சில பேர் வேணால் இருப்பான் இது கண்டிக்கத்தக்கது இதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது இந்து மக்களில் நல்லவனாக இருந்தால் கூட என்ன செய்யணும் ஏண்டா ஆக்கிரமிச்ச இடத்துல ஒரு கோயில் கட்டுறதை இடம் நம்ம கடவுள் விரும்புவார்னு நினைக்க வேண்டாது அடுத்தவனுக்கு சொந்தமான இடத்துல கட்டுறதுக்கு பிறகு ஆன்மீகம் ஆக்கிரமித்து வலுக்கட்டாயப்படுத்தி ஒருத்தனுடைய இடத்தை பறித்து அதிகாரத்தை பயன்படுத்தி கட்டுவது என்பது அது எங்கள் மதத்துக்கு தவறானது என்று சொல்லக்கூடிய யாராவது இருக்கிறாங்களா அந்த கண்டி அடி இடிக்கப்பட்டு தீர்ப்பு அளித்த நேரத்தில் இது தவறான தீர்ப்பு இது சரியான தீர்ப்பு இல்லைன்னு ஒருத்தவரை அறிக்கை வரும் அதுக்கு பிறகு என்ன செய்யமான இரண்டரை கலந்துருவாங்க நீங்கள் பாருங்கள் அது ஒன்று வந்து அதில் போய் கலந்து கொள்வார்கள் யாரு உங்களுக்கு பாதுகாவலர் வேஷம் போட்டவர்கள் எல்லாம் உங்களுடைய பாதுகாவலர்னு ஓட்டு பெருக்குவதற்காக நீ பின்னாடி ஓட்டினீங்கள அவர்கள் அதிகமான பேர் வந்து அதில் கலந்து கொள்வார்கள் அல்லது அதை கண்டிக்காமல் மூணு சாட்சியாக இருப்பார்கள் இது கோயில் கிடையாது இது எங்கள் மதத்தின் மீது உனக்கு புனிதத்தின் மீது நம்பிக்கை இருந்தால் கூட என்ன சொல்லணும் இது எங்கள் மதத்தை இழிவுபடுத்தக்கூடியதாக இருக்கிறது நாங்கள் ஆக்கிரமிச்ச இடத்தில் நாங்கள் வழிபட மாட்டோம் ராமர் கட்டுறதா இருந்தால் சொந்தமான இடத்துல நீ விலைக்கு வாங்கி கட்டு ஆயிரம் கோயில் கூட கட்டுன்னு சொல்லணுமா இல்லையா அன்னைக்கு நீலிக்கண்ணீர் வடித்தவர்கள்லாம் இன்னைக்கு பேச மாட்டேங்கிறானே இன்னைக்கு தவ வீடு வீடாக போய் அழைப்பு கொடுக்குறான் அதுக்கு வந்து எல்லோரும் வீட்டில் வந்து என்ன செய்யணும் ஜெய் ஸ்ரீராம் அன்னைக்கு சொல்லணும்கிறான் எவ்வளோ திமுருன்னு பாருங்கள் அன்றைக்கு என்ன செய்யணும் எல்லாரும் சொல்லணுமா வீட்டில் வந்து விளக்கு ஏற்றணுமா அடைய முடியும் இந்துக்களே அதை ஏற்றக்கூடாது நேர்மையான இந்துக்களாக இருப்பார்கள் என்று சொன்னால் இதுதான் நம்ம நம்பிக்கையா உலகத்து உங்கள் உங்கள் இந்து மதத்தை பற்றி என்ன நடப்பான் என்னடா அடுத்தவன் மத இடத்தை ஆக்கிரமித்து கட்டி வச்சுக்கிட்டு அதில் வந்து இவ்வளவுக்கு புனிதம் இருப்பதாக கருதுகிறார்கள் நினைக்க மாட்டான் அப்போ எல்லாருடைய முகத்திரையும் இருபத்தி ரெண்டாம் தேதி கிழிஞ்சு தொங்க போகுது நீங்கள் பாருங்கள் நீங்கள் எவனுக்காகலாம் போய்கிட்டு செஞ்சு தேர்தல் வேலையெல்லாம் பார்க்குறீங்க எல்லோரும் இப்படி நடக்க போக அது நடக்க போகிறாருன்னு பாருங்கள் சில பேர் வந்து போகாமல் இருப்பார்களே தவிர இதை வந்து கண்டிக்க வேண்டிய நேரம் இது அரசாங்கமே என்ன செய்யுது இதுக்கு முஸ்தி எடுக்கிறது ஒரு கோயில் கட்டுற விஷயத்துக்கு மதச்சார்பற்ற அரசாங்கத்துக்கு என்ன வேலை அது எந்த வேலையும் கிடையாது பிரதமரே முன்னின்று நடத்துகிறார் ஊபி அரசாங்கமே முன்னின்று நடத்துகிறது இதுக்காக வேண்டி சிறப்புரைகள் இலவச எல்லாம் விட போகிறாங்க ராமர் கோயில் கட்டணும் என்பதை சொல்லியே ஓட்டு வாங்கலாம்னு நினைக்கிறான் ஓட்டு வாங்கலாம் என்று நினைக்கிறான் என்று சொன்னால் அது மக்கள் எப்படி இருக்கிறார்கள் உங்களை எந்த நிலையில் வச்சு பார்க்குறார்கள் உங்கள் இடத்த பறிச்சு கொண்டாலும் சரி தான் அது எங்களோட உடன்பாடு என்கிறார் அதன் அர்த்தம் அதை ஆதரிக்கிறார் நீங்கள் நினைக்கிறீங்க எல்லாம் நான் மதச்சார்பற்ற மக்களாக இருக்காங்கன்னு கிடையாது அதிகம் அதிகமான மக்கள் என்னென்னு கேட்டால் அவங்க நம்பிக்கைக்கு உகந்ததாக இருக்கும் என்று சொன்னால் உங்களுக்கு எந்த பாதிப்பும் வருவதை பற்றியும் யாரும் கவலை கிடையாது அப்போ நாம் மட்டும்தான் வெட்டணும் புயலும் மடையின் வந்தால் மத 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 நம்பிக்கை கடந்து போய் உதவி செய்யக்கூடியவர்களாக இருக்கிறோம் வேறு மதத்தில் வேறு மக்கள்கிட்ட நிச்சயமாக கிடையாது அதுக்கு வந்து புனிதம் நினைத்து கொண்டு அது போ வீடு வீடாக போய் அழைப்பு கொடுக்குறாங்க எல்லோரும் வாங்க இங்கே இருந்துக்கிட்டே நீங்கள் வந்து மணி ஆட்டுங்க இங்கே இருந்து கொண்டே லைட்டை கொளுத்துங்கன்னு என்னென்னமோ விளக்கு ஏற்றுங்கன்னு சொல்கிறாங்க அப்போ இவங்க என்ன செய்யல அந்த மக்கள் ஏன்டா யாரும் ஒரு இடத்துல கட்ட போகிறீங்க ராமருடைய இடம் ஆடாது அவர் பள்ளிவாசனத்தினால் இடிச்சிங்க ஊர்வரையும் உலகர் இடிச்சிங்க இடிச்சுப்பட்டு அந்த இடத்துல அந்த கோவில் கட்டுறது ஒரு ஆதிக்கத்தை காட்டுவதற்கு திமுறை காட்டுவதற்கு செய்கிறதுக்கு தான் கிடைச்சமானு சொல்லணுமா இல்லையா சொல்ல மாட்டாங்க இன்னும் சொல்ல போனா அடுத்த தேர்தல்ல வந்து இதையே தேர்தல் பிரச்சனை ஆக்குவாங்க ராமருக்கு ராமருக்கு கட்சிக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லுவாங்க போய் போடுவான் என்ன பல ஊரகம் கொடுறாங்கன்னு மிக மிக அதிகமான மக்கள்கிட்ட அந்த எண்ணம்லாம் கிடையாது சும்மா ஊர் உலகத்துக்கு மட்டும் பழகிக்கிறாங்களே தவிர உள்ளத்துல போனால் என்ன இருக்கு ராமர் ஆலயம் ராமர் ஆலயம் எங்கு வருது உங்க ஊட்டி இடத்தை இடிச்சுப்பிட்டு வருதுன்னு சொல்லி எவனா பேசுறானா நாம இதை பேச முடியாது பேச வேண்டியவர்கள் முஸ்லீம் அல்லாத மக்கள் பேசணும் அவங்க இது வரைக்கும் பேசுனாங்களா பேசலை இனியும் பேச மாட்டாங்க அந்த இருபத்தி ரெண்டாம் தேதி என்னென்னா தேசிய விழாவாக போயிடும் உலகம் பூரா பார்க்குற அளவுக்கு என்ன செய்வீங்க அரசாங்கம் மாநில அரசு மத்திய அரசாங்கம் எல்லாமே ஒட்டுமொத்தமாக செய்யக்கூடியதாகவும் பல லட்சம் மக்கள் போய் கலந்து கொள்வார்கள் கலந்து கொள்ளாதவர்கள் என்ன செய்வாங்க வீட்டில் உட்காந்துக்கிட்டே அன்னைக்கு லைட்டு ஏற்றி விளக்கு ஏற்றி அதை அது கொண்டாடக்கூடிய ஒரு நிலைமையை உண்டாக்கி இருக்கிறார்கள் அதெல்லாம் கொண்டாடுவதற்கு இவர்கள் தயாராக இருக்கிறார்கள்னா இடிக்கும்போது கண்டித்தவர்கள் இந்த தீர்ப்பு அளிக்கும் போது கண்டித்தவர்கள் அட்ஜஸ்ட் ஆகிட்டாங்க அந்த நேரத்துக்கு வர ஒரு அறிக்கை தானே தவிர அதுக்கு பிறகு உங்களுடைய அந்த வழி உங்களுடைய ரணம் உங்களுடைய வேதனை எதை பற்றி அவங்களுக்கு கவலை கிடையாது நமக்கு எவ்வளோ ரணம் எத்தனை வருஷம் அதுக்காக போராடி இருக்கிறோம் அது எவ்வளோ பெரிய துரோகம் நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கு அது இன்னைக்கு சாகுற வரைக்கும் நம்மளால் ஆறாத ஆறாத விடு அது பாபர் முசூதி இழந்தது வந்து செத்தான மறையாத அளவுக்கு ஒரு வடுவாக நமக்கு இருக்கிறத அதை பற்றி யாராவது சிந்தித்து பார்க்குறாங்களா யாரும் நினைக்க மாட்டேங்கிறாங்க நம்ம தான் மனிதாபிமானம் எல்லாம் காட்டுறமே தவிர அவர்கள்ட்ட இது இருக்கும் என்று சொன்னால் இந்த நாட்டில் கட்டை விட்டுருக்க மாட்டாங்க காவிகள் செஞ்சுட்டாங்கன்னு சொல்லி மற்ற மக்கள்லாம் வெறுக்கிறாங்கன்னு நீங்கள் நினச்சிடலாம் போகாதீங்க எல்லோரும் ஓகே எல்லாம் உடன்பாடு சும்மா ஃபார்மாலிட்டிக்கு கண்டிக்கணுமே என்பது கண்டித்தார்களே தவிர எல்லாருடைய உள்ளங்கள்லேயும் ராமருக்கு ஒரு கோவில் கட்டுவது அவசியம்னு நினைக்கிறாங்க அதில் எங்களுக்கு மாற்றுக்கிறது இல்லை எங்கே கட்டுறது தான் பிரச்சனை நம்ம இடத்தில் கட்டுக்கிறார்கள் ஆக்கிரமித்து கட்டுக்கிறார்கள் அப்போ இது ஓ இடத்துல ஒருத்தன் ஆக்கிரமித்து ஒரு வீடு கட்டினா நீ எப்படி பார்ப்பேன் அப்படியே இது பார்க்க மாட்டேங்கிற உனக்கு ஒவ்வொரு இந்து சகோதரன் நினச்சி பார்க்கணும் உனக்கு சொந்தமான ஒரு வீட்டை ஒருத்தன் இழித்து விட்டு இன்னொருத்த வந்து போ பொய்யான ரெக்கார்டை காட்டி தீர்ப்பு வாங்கிட்டு வந்து கட்டினான் என்று சொன்னால் நீ மனசார ஆதரிப்பியா அந்த திறப்புழாவுக்கு போவியா அழைப்பு கொடுக்க வந்தால் அங்கீகரிப்பியா அப்படி அங்கீகரிக்க மாட்டா என்று சொன்னால் இதை மட்டும் அங்கீகரிக்கிறாய் இதுதான் நம்மளுடைய நிலைமை நம்ம இந்த நாட்டில் இருக்கக்கூடிய நிலைமை என்ன நீங்கள் வந்துக்கிட்டு நீங்கள் இப்போ ஒரு எல்லா உரிமையும் தந்துட்டாங்க இவங்க காப்பாற்றிடுவான் அவங்க காப்பாற்றிடுவான் இவங்க வந்து நிற்பான்னு நினைக்கிறீங்களா எவன் எவன்னு நிற்க மாட்டான் என்பதற்கு இந்த இந்த ராமர் கோயில் திறப்பு நிகழ்ச்சி வந்து என்ன செய்வீங்க உங்களுக்கு சான்றாக இருக்கும் என்பது ஒரு விழிப்புணர்வுக்காக பதிவு செய்து கொள்கிறேன் அஸ்லாம் வணிகம்